எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒரு பிரச்சனையோ இல்ல சூழ்நிலையோ நம்ம கையை மீறி போகுதுன்னு வைங்களேன், அமைதியா இருக்கணும். அமைதியா இருந்தாலே நம்ம அதுல ஜெயிச்சிடலாம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஒரு காட்டுல ஒரு மான் வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியை வந்து கொஞ்சம் சில நாட்கள்ல அழைச்சிக்கிட்டு போகுது. எங்க எது எது கிடைக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறதா கூட்டிட்டு போகுது. அந்த மான் அந்த பின்னாடி குட்டி போகுதுங்களா, நேரா போயிட்டு ஒரு குளக்கரையில போயிட்டு தண்ணி குடிக்குது. இங்க பாருப்பா, எங்க நம்ம இருந்தாலும் இங்க மட்டும்தான் தண்ணி இருக்கு காட்டுல, அதனால இங்க வந்து தான் நம்ம தண்ணி குடிக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இங்க வந்து பல ஆபத்துகள் வரலாம், சரியா? ஏன்னா எங்க சுத்தினாலும் நம்ம இங்கதான் வந்து தண்ணி குடிக்கணுங்கிறதுனால நமக்கு ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லி முடிக்கல. அங்க வந்து ஒரு வேடன் வந்து குறிப்பாத்துட்டு இருக்கான். என்னடா புதர்கிட்ட ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அனிமல் இருக்கு இல்லைங்களா, விலங்குகளுக்கு வந்து எப்பயுமே ஒரு சின்னதா ஒரு சத்தம் கேட்டா கூட உடனே உஷாராயிரும். இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, என்னடா அப்படின்ட்டு பாக்குது, ஒரு வேடன் வந்து குறி வச்சுக்கிட்டு இருக்கான். போச்சுடா இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சது அப்படின்ட்டு என்ன பண்றது, இந்த குட்டிக்கிட்ட சொன்னோம்னா இன்னும் அது பதட்டம் ஆயிருமே அப்படின்ட்டு சரி எந்த பக்கம் போகலான்ட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குது. ஒரு புலி எப்ப வேணாலும் பாயலாங்கிற கண்டிஷன்ல இருக்கு. சுத்தம், ஏற்கனவே வேடன் இருக்கும், வேடன் தப்பிக்கிறதே பெரும்பாடு. இந்த சைடு வேற ஆப்போசிட்ல புலி வேற நிக்குது. இது என்னடா பண்றது, ஒண்ணும் முடியல. அதுக்கு முன்னாடினா குளம் இருக்கு, குளம் அதுல குதிச்சு தப்பிக்கிறது ரொம்ப சிரமம். என்னடா பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா அங்க வந்து இடி உளுந்து அப்படியே நெருப்பு பத்திக்கிட்டு வருது. சுத்தம், நமக்கு நாலா பக்கமும் முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு என்ன பண்றதுன்னு அது தெரியாம பார்த்துட்டு இருக்குது. குட்டி வந்து சொல்லுது, அம்மா என்னம்மா அங்க ஒரு வேடன் இருக்காருங்க, இங்க ஒரு புலி இருக்குது, ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா குளம் இருக்குது, பின்னாடி பார்த்தா நெருப்பு வருது, என்னம்மா பண்ணலாங்குது. இந்த என்னடா உனக்கு எல்லாம் பார்த்துட்டியா? எல்லாம் பார்த்துட்டேன்ப்பா, அதான் தெரியுதே அப்படிங்குது அந்த குட்டி. அது விளையாட்டா இருக்கு. அதுக்கு இதெல்லாம் நம்ம கொன்றோம் அப்படிங்கிறத ஒரு பெருசா சீரியஸா அதுக்கு எடுத்துக்க தெரியல. உடனே அந்த மான் சொல்லுது, ரொம்ப அமைதியா இருப்பா, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு. அமைதியா இரு, அமைதியா இரு, கடவுளை நினைச்சு வழிபடு அப்படின்னு அந்த மான் சொல்லுது. மானும் அதோட குட்டியும் என்ன பண்றாங்கன்னா தியானம் பண்றாங்க. அதாவது தியானம்னா கடவுளை நினைச்சு கும்பிடுறாங்க, நினைவு கடவுளை நினைக்கிறாங்க. சரிங்களா? அப்பா எப்படியாவது காப்பாத்துப்பா, நான் செத்தாலும் பரவாயில்ல, என் குட்டியை எப்படியா காப்பாத்திரு. நான் ரொம்ப கவலையோடு அப்படியே மனமுருக வேண்டுது. அவன் நல்லா குறி வச்சுட்டான். அம்பு விடலான்னு நினைக்கும் போது டப்புன்னு இடி இடிக்குது. இடி இடிச்சோடனே மழையும் பெய்யுது. அந்த இடி இடிச்ச சத்தத்துல இவனுக்கு குறி மிஸ் ஆகி நேரா என்ன பண்ணுச்சு, இந்த மானை தாண்டி அந்த புலி மேல கரெக்டா புலி மேல குத்திருச்சு. குத்துனோடனே அந்த புலி இறந்துருச்சு. இவன் அடுத்த அந்த அம்பை எடுக்கிறதுக்குள்ள அதான் இடி இடிக்குது, மழை பெய்யுது. அந்த மழை பெஞ்சதுல அந்த நெருப்புலாம் அணைஞ்சிருச்சு, காட்டு தீ அணைஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ணுதுன்னா அந்த காடு வழியா பின்பக்கமா தப்பிச்சு போயிடுச்சு. சரிங்களா? இப்படிதான் ஒரு சில சூழ்நிலைகள்ல நம்மளை மீறி போயிடும். ஐயோ நமக்கு அவ்வளவுதான் அப்படிங்கும்போது நம்ம அமைதியா இருக்கோம். இதே மாதிரி நமக்கெல்லாம் நடந்திருக்கு. சரிங்களா? ஒரு வழக்கு, அந்த வழக்குல பாத்தீங்கன்னா தண்டனை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது, ஆர்குமெண்ட் முடிஞ்சோடனே தண்டனை கொடுத்துருவோம்னு ஜட்ஜே சொல்லிட்டாரு. நமக்கு அதுக்கு மேல ஒண்ணுமே முடியல. அதுக்கு நானும் அந்த மனநிலைக்கு வந்துட்டேன். ரைட், இன்னும் ஒரு 2 days அவ்வளவுதான் முடிஞ்சது நம்ம வாழ்க்கை, விட்றா பார்த்துக்கலாம். அதுக்கு மேல நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நானும் சரி, அது அப்ப அதே இதே மாதிரிதான் அமைதியா அதை நம்ம வந்து ஏத்துக்கிட்டு விட்டுட்டேன். ஆனா அடுத்த நாள் ஒரு ஐயாவை பார்த்தோம். அந்த ஐயா சொன்னாரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதியா, ஒரு பெண் தெய்வம் காப்பாற்றும், நீ ஒன்றும் கவலைப்படாதனாரு. எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லைனாலும் அமைதியா இருந்தேன். சரிங்களா? கடைசியா பாருங்க, அந்த குறிப்பிட்ட நாள் வரும்போது கோர்ட்டுக்கு போறோம். எங்கடா ஒண்ணுமே கும்பலைங்கானா ஒன்னைங்கானா, நம்ம மட்டும் தான் ரொம்ப நேரமா இருக்கோன்ட்டு உள்ள போய் பார்த்தா ஜட்ஜை காணோம். அவர் என்னங்க ஆச்சுன்னு கேட்டா பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர், அவர் வெளியே ஃபேமிலி கோர்ட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு. என்னடா இது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் வந்த ஒரு ஜட்ஜி அம்மா, ஒரு லேடி வந்து நம்ம விடுதலையே பண்ணிட்டாங்க. சரிங்களா? விடுதலை ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அந்த பிரச்சனையில நமக்கு ஒரு பெரிய சிக்கல் வர மாதிரி இருந்தது, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சரிங்களா? இது மாதிரி பல தடவை நமக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு நம்ம கிட்ட ஒரு குணம் என்னன்னா, கையை மீறி ஒரு பிரச்சனை போதா விட்றா பாத்துக்கலாம், போயிட்டு போது பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். இந்த எப்படியாவது அவனை பழி வாங்கணும், எப்படியாவது அவனுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கணும், எப்படியாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு இதை பண்ணணும், அதை பண்ணு இதை பண்ணு, எதுவும் கிடையாது. நமக்கு மீறி ஒரு பிரச்சனை போனா ஆஃப் ஆயிரணும் நம்ம, அதுதான் வேணும். சரிங்களா? அப்படி இருந்தோம்னா நம்ம நிச்சயமா நீங்க கடவுளை ஒரு செகண்ட் கும்பிட்டா கூட போதும். எப்ப உங்களால் வந்து சமாளிக்க முடியல ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்க கடவுளை வேணும்னா கண்டிப்பா அவங்க வந்து நிற்பாங்க. அதாவது எப்படி இருக்கும்னா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் சாமி சாமி சாமிங்க கூடாது. என்னால முடியல நீ பாத்துக்கம்மா, அம்மா ஐயா நீங்க பாத்துங்கன்னு சொல்லி அப்படியே அமைதியா இருங்க, அவங்க பாத்துக்குவாங்க. சரிங்களா? நீங்க ஏதாவது பண்றேன் அதை பண்றேன் அவனை வெட்டுறேன் குத்துறேன் அப்படின்னு போனீங்கன்னா அப்புறம் அதுவும் உங்களுக்கு பிரச்சனையா தான் போகும். சரிங்களா? அமைதியா இருங்க. ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு அமைதி தான். அந்த அமைதி உங்களை அடுத்து உச்சத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி கையை மீறி ஒரு பிரச்சனை போகுது, உயிர் போற அளவுக்கு வந்துருச்சு, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அமைதியாக கடவுளை வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்ம இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லகுவாராகி ஆலயம். இது வந்து 94 கரியமாணிக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயில் நிறைய பேருக்கு தெரியும். அது பக்கத்தில் இந்த கிராமம் இருக்கு. திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்துல இருக்கு. சரிங்களா? இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த ஆலயம் இருக்கு. ராகு கேதுனால வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை ஈஸியா சமாளிக்கிறதுக்காக தான் இங்க இலகு அப்படிங்கிறதுக்காக தான் லகு வாராகியா இங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க. நிச்சயமா எல்லாத்தோடைய பிரச்சனையும் இங்க வந்து நிறைய சரியாயிட்டு இருக்கு. நிச்சயமா உங்க பிரச்சனையும் சரியாக நம்புறோம். இங்க நன்றி, வணக்கம்.